சரி, இப்போ ஆண்டவர் என்ன பண்றார்? எருசலேமுக்கு நேராய் அவனை கொண்டு வருகிறார். வாசிங்க, இன்னும் ரெண்டு காரியம் எபிரோனை குறித்து நாம் வாசிச்சு விடலாம். யோசுவா புஸ்தகம் 14:13 வாசிங்க.
அப்பொழுது யோசுவா எப்புன்னேயின் குமாரனாகிய காலேபை ஆசீர்வதித்து எபிரோனை அவனுக்கு சுதந்திரமாக கொடுத்தான்.
ஆ ஆ ஆ அப்ப இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேசங்களை பகிர்ந்து கொடுக்கும் பொழுது இந்த எபிரோன் யாருடைய கைவசமாய் போகிறது அப்படின்னு பார்த்தா காலேபுடைய கைக்கு இந்த எபிரோனை யோசுவா கொடுக்கிறான். காலேப் யூதா கோத்திரத்தை சேர்ந்தவன். இன்னும் சொல்ல போனா பழைய ஆட்களில யோசுவாவும் காலேபும் தவிர வேற யாரும் கானானுக்குள்ளே பிரவேசிக்கல. மோசேயோடு கூட வந்த ஒருவர் கூட என்ன பண்ணல, கானான் தேசத்துல மோசையே கால் வைக்கல. ரெண்டு பேர், அதுல ஒருத்தனுக்கு பாருங்க, அதுவும் அந்த பழைய ஆளுக்கு தான் யாருக்கு போகுது? எபிரோன் போகுது. புது ஆளுக்கு போகல. புது ஆள் கையில கொடுத்தா அவனுக்கு அந்த அருமை தெரியாது. அப்ப முற்பிதாவாகிய ஆபிரகாம் விலைக்கிரயமாய் வாங்கின அந்த எபிரோனை காலேபுக்கு யோசுவா பகிர்ந்து கொடுக்கிறான். இன்னும் இந்த எபிரோன்ல ஒரு ஸ்பெஷல் இருக்கு, வாசிங்க. யோசுவா புஸ்தகம் 20வது அதிகாரம் 7வது வசனம். யோசுவா 20:7.
அப்படியே அவர்கள் நப்தலியின் மலைதேசமான கலிலேயாவிலுள்ள கேதேசையும் எப்பிராயீமின் மலைதேசத்திலுள்ள சீகேமையும் யூதாவின் மலைதேசத்திலுள்ள எபிரோனாகிய.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பாத்தீங்களா? போதும். இஸ்ரவேல் தேசத்துக்கு எல்லா தேசங்களையும் இஸ்ரவேல் பிள்ளைகளுக்கு தேசங்களை பகிர்ந்து கொடுத்த பிறகு யோசுவாவுக்கு ஆண்டவர் கட்டளையிடுகிற காரியம் என்னன்னா, 6 அடைக்கல பட்டணத்தை நேற்று சொல்லி கொடுத்தேன் உங்களுக்கு. அடைக்கல பட்டணம்னா என்ன அப்படின்னு சொல்லி 6 அடைக்கல பட்டணத்தை நியமிக்கும்படி யோசுவாவுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த 6 அடைக்கல பட்டணத்துல ஒரு அடைக்கல பட்டணமாக எபிரோன் இருக்கிறது. எபிரோனை விடவே மாட்டேங்கிறார் ஆண்டவர். ஆபிரகாம் மேல அவ்வளவு ஒரு பிரியம். அப்ப இந்த பட்டணத்துக்குள்ள வந்த யாரும் சாக முடியாது. இது ஒரு சமாதானத்தின் இடம். இங்க எப்பேற்பட்ட பாவியா இருந்தாலும் ரட்சிக்கப்பட்டுருவான். எப்பேற்பட்ட கொடூர பாவியா இருந்தாலும் இந்த புதிய உடன்படிக்கையின் சபையின் சத்தியத்திற்குள்ள வரும் பொழுது ரட்சிக்கப்பட்டுருவான். அவனுடைய உயிருக்கு இங்க கேரண்டி, அவனுடைய ஆத்மாவுக்கு இங்க கேரண்டி. உயிருக்கு கேரண்டி இல்லை, ஆத்மாவுக்கு கேரண்டி. அல்லேலூயா. அப்ப அந்த அடைக்கல பட்டணமாக எபிரோன் நியமிக்கப்படுகிறது. இவ்வளவு ஆசீர்வாதங்களை கொண்டதுதான் எபிரோன். இப்படிப்பட்ட எபிரோன்ல வச்சுதான் தாவீதுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இப்ப எருசலேமை அவனுக்கு கொடுக்க போகிறார். ஆனா அந்த எருசலேம் சாதாரணமானது இல்லைங்க. அடுத்து எருசலேமை குறித்து ஒரு சில காரியங்களை பார்க்க போகிறோம். இதுக்கே இவ்வளவு நேரம் ஓடிடுச்சு. எருசலேம் சாதாரணமான காரியம் இல்லை. வாசிங்க, உபாகமத்தின் புஸ்தகம் 7வது அதிகாரம் முதல் வசனத்தை நாம் வாசிக்கலாம். உபாகமம் 7:1 வாசிக்கலாம்.
நீ சுதந்தரிக்கிற போகிற தேசத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை பிரவேசிக்க பண்ணி உன்னை பார்க்கிலும் ஜனம் பெருத்த ஜாதிகளாகிய ஏத்தியர், கிர்காசியர், எமோரியர், கானானியர், பெரிசியர், ஏவியர், எபூசியர் என்னும் 7 பலத்த ஜாதிகளை உனக்கு முன்பாக துரத்தி உன் தேவனாகிய கர்த்தர் அவர்களை உன்னிடத்தில் ஒப்பு கொடுக்கும் போது அவர்களை முறியடித்து அவர்களை சங்காரம் பண்ண கடவாய்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ போதும். 7 விதமான ஜாதிகளை துரத்துனாதான் கானான் தேசத்தை சுதந்திரிக்க முடியும். அதுதான் ஆண்டவர் அவங்களுக்கு முன்னாடி வைக்கக்கூடிய எல்லாமே 7 7ன்னு வருது பாத்தீங்களா? அப்போ இந்த எபூசியர் சொல்லக்கூடிய கடைசி ஜாதி இருக்கு பாத்தீங்களா? Very tough, very very tough. இவங்களை ஜெயிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு பயங்கரமான கொடிய ஜாதி, அப்படிப்பட்ட பயங்கரமான ஆவி. வாசிங்க யோசுவாவின் புஸ்தகம் 15வது அதிகாரம் 63வது வசனம். யோசுவா 15:63.
எருசலேமிலே குடியிருந்த எபூசியரை யூதா புத்திரர் துரத்திவிடக் கூடாமற் போயிற்று.
இப்போ உங்களுக்கு புரியுதா? எருசலேமிலே குடியிருந்த எபூசியரை. அப்ப எபூசியர் வாழ்ந்த பட்டணம் தான் எருசலேம். எபூசியர்கள் அந்த பலத்த ஜாதியாகிய அந்த எபூசியர் வாழ்ந்த பட்டணம் தான் எருசலேம். ஆண்டவர் துரத்த சொன்ன 7 ஜாதிகளை மிகவும் பலத்த ஜாதி, கொடூரமான ஜாதி, பலமான ஜாதி எபூசியர். அதான் லாஸ்ட் வச்சிருக்கிறார். இது உன்னால கஷ்டம்ப்பா, அது ரொம்ப நீ ரொம்ப போராடித்தான் அதை நீ மேற்கொள்ளணும், அது ரொம்ப உன்னால முடியாது. பாருங்க, 14ஆம் அதிகாரத்திலேயே ஆண்டவர் காலேபுக்கு என்னென்ன கோத்திரம் அப்படின்னு என்னென்ன தேசம் சொல்லிட்டார் பாத்தீங்களா? காலேபுக்கும் யூதா கோத்திரத்துக்கும் பென்யமீனு கொடுத்த இடங்கள் தான் அது எல்லாமே. எபிரோன், இந்த எபூசி பட்டணம் எல்லாமே. அந்த வசனத்தை மறுபடியும் வாசிங்க, 15:63.
எருசலேமிலே குடியிருந்த எபூசியரை யூதா புத்திரர் துரத்திவிடக் கூடாமற் போயிற்று.
ஆ ஆ ஆ ஆ துரத்தி விடக் கூடாமற் போயிற்று. யூதா புத்திரர் யாரு? காலேபு யூதா புத்திரன். அப்ப யூதா கோத்திரத்துக்கு கொடுத்த ஒரு இடம் தான் இந்த எபூசு பட்டணம். மிகப்பெரிய பராக்கிரமசாலி யாரு? காலேப். 80 வயசுல நான் போக்கும் வரத்துமா இருக்கிறேன், இன்னும் யுத்த களத்திலே நான் பலசாலியா இருக்கிறேன். கானான் தேசத்திலே நுழைந்த மிக பராக்கிரமசாலியாகிய 2 பேர் யோசுவா காலேபால கூட இந்த எபூசியரை துரத்தி விட முடியவில்லை. பாத்தீங்களா? அப்ப எந்த அளவுக்கு டஃப்னு பாருங்க. அப்ப நீங்க எருசலேமுக்குள்ள வரணும் அப்படின்னா ட்ரைனிங் எடுக்காம உள்ள வர முடியாது. மிலிட்ரியில சேரணும் அப்படின்னா, ராணுவத்துல சேரணும் அப்படின்னா சரியான ட்ரைனிங் இல்லாம வர முடியாது. மிலிட்ரியில என்டர் ஆகிறதுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன, பெரிய அஸ்திபாரம் என்னன்னா, ஸ்கூல்ல என்சிசில இருக்கணும். என்சிசில இருந்தா ராணுவத்துல சேர்றது கொஞ்சம், ஏன்னா இங்கேயே போட்டு வறுத்து எடுத்துருவாங்க. சின்ன பிள்ளையிலேயே ஸ்கூல்லயே பாத்தீங்கன்னா சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம பரேடுல போட்டு வறுத்து எடுத்துருவாங்க. முடி வெட்டுறதுல இருந்து அந்த ட்ரெஸ்ஸிங்ல இருந்து கம்ப்ளீட் அந்த மிலிட்ரி டிசிப்ளின் வந்து என்சிசிலேயே வந்துடும்.
அந்த மாதிரி எருசலேமாகிய அந்த இராணுவ படைக்கு முன்பாக, அந்த பலத்த ஜாதிக்கு முன்பாக போவதற்கு யோசுவாவாலையும் முடியல, காலேபாகவும் முடியல. அங்க சொல்லப்பட்ட யூதா கோத்திரத்தினாலே அவர்களை துரத்திவிடக் கூடாமற் போயிற்று. அந்த அளவுக்கு வலுவானது. அப்ப அது யார் கையில ஆண்டவர் கொடுக்கிறாரு பாருங்க. 2 சாமுவேல் புஸ்தகம் 5வது அதிகாரம் 6-7 வாசிங்க. 2 சாமுவேல் 5 6ஆம் வசனத்தையும் 7ஆம் வசனத்தையும் வாசிங்க.
தேசத்திலே குடியிருக்கிற எபூசியர் மேல் யுத்தம் பண்ண ராஜாவானவன் தன் மனுஷரோட கூட எருசலேமுக்கு போனான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவர்கள் இதிலே பிரவேசிக்க தாவீதினால் கூடாது என்று எண்ணி தாவீதை நோக்கி, நீ இதற்குள் பிரவேசிப்பதில்லை,
ஆ தாவீதை நோக்கி, நீ இதற்குள் பிரவேசிப்பதில்லை, குருடரும் சப்பானிகளும் உன்னை தடுப்பார்கள் என்று சொன்னார்கள்.
குருடரும் சப்பானிகளும் உன்னை தடுப்பார்கள் என்று சொன்னார்கள்.
வாசிங்க 7.
ஆனாலும் தாவீது சீயோன் கோட்டையை பிடித்தான்.
ஆனாலும் தாவீது சீயோன் கோட்டையை பிடித்தான், அது தாவீதின் நகரமாயிற்று.
அது தாவீதின் நகரமாயிற்று.
கரங்களை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுமா? ஸ்தோத்திரம் ஆண்டவர். பிரைஸ் லார்ட். யோசுவாவால முடியாதது, காலேபால முடியாதது, முழு யூதா கோத்தரத்தினாலும் துரத்திவிடக் கூடாமற் போன அந்த எபூசியராகிய அந்த பலத்த ஜாதியை ஆண்டவர் யார் கையில ஒப்பு கொடுக்கிறார்? தாவீதின் கையில ஒப்பு கொடுக்கிறார். அவன் எந்த அளவுக்கு அசால்ட்டா பேசுறான் பாருங்க. அந்த அந்த ஊர்க்காரன் எபூசியர், ஏய் நீ எல்லாம் உள்ள வர முடியாது, ஏய் தாவீது நீ வேணா கோலியாத்தை தூக்கி இருக்கலாம், சவுல தூக்கி இருக்கலாம், அசீரியர்களை இது பண்ணிருக்கலாம், அதை பண்ணிருக்கலாம், யார வேணா நீ தூக்கி இருக்கலாம் ராஜா, ஆனா ஏன் ஊருக்குள்ள நீ கால் வைக்க முடியாது, இந்த எபூசி பட்டணத்துக்குள்ள உன்னால் பிரவேசிப்பதில்லை. இதுதான் தாவீதுக்கு இன்னும் ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. என்னடா அது இவ்வளவு பெருசா பேசுறாங்க அப்படின்ட்டு பாருங்க, போய் அசால்ட்டா தூக்கி தூக்கி போடுறான். amen, அல்லேலூயா. அதுதான் என் தாசனாகிய தாவீது நிமித்தம். எருசலேமுக்கு சாதாரணமா ஆண்டவர் அள்ளி கொடுத்துடல தாவீதுக்கு. amen. அதை போராடி மேற்கொண்டு ஜெயித்தான். யூதாவால முடியல, காலேபால முடியல, யோசுவாவால முடியல, ஆனால் தாவீதால, ஹல்லேலூயா, யூதராஜ சிங்கமாகிய இயேசு கிறிஸ்துவினால மட்டும்தான் சாத்தானை ஜெயிக்க முடியும். ஹல்லேலூயா. அப்ப 7 சாதிகளை காட்டிலும் 7 சாதிகளை உள்ளடக்கிய கொடிய மிருகம்தான் சாத்தான். ஹல்லேலூயா. அந்த சாத்தானை அதே எருசலேமில் கல்வாரி சிலுவையில தம்முடைய ஜீவனை கொடுத்து தம்முடைய ரத்தத்தை சிந்தி அந்த அந்த கல்வாரி சிலுவையில அந்த சாத்தானுடைய முகத்தை அலங்கோலப்படுத்தினார். அல்லேலூயா. என் ஜனத்தை ரட்சிக்கும்படிக்கு, என்னுடைய நாமம் தரித்த என்னுடைய பிள்ளைகளை மீட்டு கொள்ளும்படிக்கு என்னுடைய ஜீவனை கொடுத்து நல்ல மேய்ப்பனாக அதே எருசலேமிலே பாளையத்திற்கு புறம்பாய் தள்ளப்பட்டு கல்வாரி சிலுவையிலே, ஆமென், அது தாவீதின் நகரம் என்று பெயர் பெற்றது போல இந்த அகில உலகத்தையும் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிற பலத்த ஜாதியாகிய பலத்த பொல்லாத பிசாசாகிய அந்த பழைய வலு சர்ப்பத்தினுடைய வேரை ஆண்டவர் சிலுவையிலே முறித்தெடுத்தார். யூதராஜ சிங்கமாக, தாவீதின் குமாரனாக. அல்லேலூயா, பிரைஸ் லார்ட். அப்ப தாவீது எருசலேமுக்குள்ள வர்றது ரொம்ப சாதாரணம் இல்லைன்னு தெரிஞ்சுதான் அவனுக்கு 7 வருடமும் 6 மாதமும் எபிரோன்ல ட்ரைனிங் கொடுத்து, அப்பா அவங்க சாதாரண ஆள் இல்லை, நீ சாதாரணமா எருசலேமுக்குள்ள வர முடியாது, என்னுடைய தாசனாகிய யோசுவாவாலையும் காலேபாலையும் முடியாத ஒரு அசாத்தியமான காரியத்தை நான் உன்னை கொண்டு செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் தாவீதை முன்குறித்து, தாவீது என்னைக்கு ஆட்சி பாரத்தில் வருகிறானோ அன்றைக்கு தான் முழுவதுமாக அது யூதாவுடைய கோட்டைக்குள்ளாக வருகிறது, இஸ்ரவேல் ஜனத்தினுடைய ஆளுகைக்குள்ளாக வருகிறது. அதனாலதான் தாவீதும் ஸ்பெஷல், எருசலேமும் ஸ்பெஷல். அல்லேலூயா. என்னுடைய தாசனாகிய தாவீதுக்கு விரோதமாய் கொக்கரித்த ஜனங்களை அவன் ஒன்றுமில்லாமல் ஆக்கி தன்னுடைய ராஜ்யத்தை ஸ்திரப்படுத்தின அந்த மைய ஸ்தலமாகிய எருசலேமை ஆண்டவர் இன்றைக்கு வரைக்கும் மகிமைப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். அதான் அவங்களுக்கு தைரியம். இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்ரவேலருக்குள்ள மிகப்பெரிய தைரியம் என்ன அப்படின்னா, எப்பேற்பட்ட பலத்த ஜாதியாக இருந்தாலும் சரி எங்கள் தேவனாலே ஜெயிக்க வைக்க முடியும் அப்படிங்கிற மாம்சத்தின் வெறியும் மாம்சத்தினுடைய அந்த மேன்மையும் தான் இன்னைக்கு இருக்க ஒழிய அந்த மேசியாவை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு மனம் திரும்புதல் அவர்களுக்கு இல்லை. தாவீதை காட்டிலும் தாவீதின் குமாரனாகிய மேசியாவாகிய கிறிஸ்து இயேசு கல்வாரி சிலுவையில ஜெயித்து அந்த சாத்தானுடைய அந்த மகிமை, தேவனுடைய மகிமை அவர்களுக்கு என்ன பண்ணல, இன்னும் கண் திறக்கப்படவில்லை. அப்போ அப்படிப்பட்ட எருசலேமை ஆண்டவர் என்ன பண்ணுகிறார்? தாவீதினுடைய கையில கொடுக்கிறார். அதனால்தான் என் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீது நிமித்தமும் இந்த நகரத்தை ரட்சிக்கும்படிக்கு நான் இதற்கு ஆதரவாய் இருப்பேன். இந்த நகரம் தோத்து போயிருச்சு, எருசலேம் தோத்து போயிருச்சு அப்படின்னா அன்னைக்கு அவன் சொன்ன அந்த நக்கலும் நையாண்டியும் உண்மையாயிரும். ஒரு சப்பானியும் ஒரு குருடனும் ஒன்னு ஈஸியா ஜெயிச்சிருவான்டா அப்படின்னு சொல்லி தாவீதுக்கு விரோதமாய் பேசின அந்த வார்த்தை உண்மையாயிரும். என் தாசனாகிய தாவீதின் முகம் கவிழ்ந்து போகக்கூடாது, அவன் அவமானப்படக்கூடாது, அவன் வெட்கப்படக்கூடாது. அவனுக்கு கடுமையான ட்ரைனிங்கை கொடுத்து அந்த எருசலேமை அவனுக்கு நான் கையளித்து இருக்கிறேன்.
இது எதற்கு சமானம்? உங்களுடைய கையிலே கொடுக்கப்பட்ட ரட்சிப்பு அதற்கு சமானம். அல்லேலூயா. ஏதோ ஜஸ்ட் லைக் that ஈஸியா உங்களுக்கு இந்த ரட்சிப்பு வரல. எத்தனையோ பேர் வெளியில இருக்கிறாங்க, எத்தனையோ கோடான கோடி ஜனங்கள் இருக்கிறாங்க, வெகு அற்பமான ஜனங்கள் சபைக்குள்ள இருக்கிறாங்க. அப்படின்னா அப்படிப்பட்ட அற்பமான ஜனங்களுக்கு தான் அந்த ரட்சிப்பு என்கிற மிகப்பெரிய பாக்கியத்தை ஆண்டவர் நம்ம கையில கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. தாவீதின் கோட்டையை, சீயோன் நகரத்தை தாவீது நகரமாய் மாற்றிய மிகப்பெரிய காரியம் ரட்சிப்புக்கு ஒப்பனையா. ஏன்னா இப்பதான் கம்ப்ளீட் ஆகுது. என்னைக்கு எபூசியரை துரத்துறாங்களோ அன்னைக்கு தான் முழு ஆளுகையும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வருது. பாருங்க, மோசே காலத்திலிருந்து யோசுவா காலத்திலிருந்து எத்தனையோ பேர் வந்துட்டாங்க. ஆனாலும் ரட்சிப்பு முழுமை அடையவில்லை. கானான் தேசத்தை முழுவதுமாய் சுதந்திரித்து விட்டோம் என்று சொல்லி, வெற்றி கொடி நாட்டி விட்டோம் என்று சொல்லி அவர்களால மார்த்தட்டி சொல்ல முடியல. ஏன்னா இன்னும் என்ன, எபூசியரை அடக்க முடியல. இப்ப வந்துட்டார் ஒருத்தர், தாவீது. அல்லேலூயா. அப்ப சாத்தானுக்கு விரோதமாக எவ்வளவோ காரியத்தை செய்து பார்த்தாங்க, ஒண்ணும் முடியல. சீஷர்களாலே கூட இந்த பிசாசை துரத்தி விட முடியவில்லை. அந்த தகப்பன் கெஞ்சிறான், உம்முடைய சீஷர்ட்டே வந்துட்டோம், அவர்களால கூட முடியல. இப்பதான் திட்டுறாரு. இப்பேற்பட்ட பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் அன்றி போகாது. அப்ப சகல சத்தியத்தையும், எப்பேற்பட்ட வலுவான ஜாதி, எப்பேற்பட்ட அசுத்த ஆவியையும், எப்பேற்பட்ட பலமான சாத்தானுடைய கிரியைகளையும் ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் தாவீதின் குமாரனாகிய கிறிஸ்து இயேசுவை நாம் சரியாய் பின்பற்றும் பொழுது, அவருடைய ரட்சிப்புக்குள்ளே நாம் சரியாய் நிலைத்திருக்கும் பொழுது எப்பேற்பட்ட காரியத்தையும் நம்மளாலே மேற்கொள்ள முடியும். அதைத்தான் ஆண்டவர் நமக்கு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கிறார். Praise the Lord. தாவீதுக்கு கிடைத்த ஜெயம் நமக்கு கிடைப்பதாக. அல்லேலூயா. அப்ப நாம 7 மூல உபதேசத்துல நாம் சரியாக இருக்கணும். வாசிங்க 2 சாமுவேல் புஸ்தகம் 24வது அதிகாரம் 16-21. 2 சாமுவேல் 16 24 16 21. இதுதான் முக்கியமான காரியம்.
தேவதூதன் எருசலேமை அழிக்க தன் கையை அதன் மேல் நீட்டின போது கர்த்தர் அந்த தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டு ஜனங்களை சங்கரிக்கிற தூதனை நோக்கி, போதும், இப்போது உன் கையை நிறுத்து என்றார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ம்
அந்த வேளையில் கர்த்தருடைய தூதன் எபூசியனாகிய அர்வனாவின் போரடிக்கிற களத்திற்கு நேரே இருந்தான்.
21வது வசனத்தை வாசிங்க.
ராஜாவாகிய என் ஆண்டவன் தமது அடியானிடத்தில் வருகிற காரியம் என்ன என்று கேட்டதற்கு தாவீது, வாதை ஜனத்தை விட்டு நிறுத்தப்பட கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டும்படிக்கு இந்த களத்தை உன் கையிலே கொல்ல வந்தேன் என்றான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ இது எப்படி கற்றுக்கொண்டான்? அர்வனா ஃப்ரீயா கொடுக்குறான்.
ஐயா, இது உங்க தேசம், யூதா பட்டணம் உங்க பட்டணம், நீங்க எருசலேமே ஜெயிச்சிட்டீங்க, நான் சாதாரண ஒரு விவசாயி, உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு அடிமை, நீங்க ஏன்ட்ட போய் காசு கொடுத்து என்னுடைய வயக்காட்டை கேட்குறீங்களே. இல்லப்பா, நீங்க தொடர்ந்து வாசித்தீங்கன்னா பாருங்க, ராஜா அர்வனாவை பார்த்து 24வது வசனம், அப்படி இல்லை, நான் இலவசமாய் வாங்கி என் தேவனாகிய கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலிகளை செலுத்தாமல் அதை உன் கையிலே விலைக்கிரயமாய் வாங்குவேன் என்று சொல்லி தாவீது அந்த களத்தையும் மாடுகளையும் 50 சேக்கல் நிறை வெள்ளிக்கு கொண்டான். இது எங்க கத்துக்கிட்டான்? எபிரோன்ல எடுத்த ட்ரைனிங். ஆபிரகாம் என்ன பண்ணா? ஏத்தியருடைய கையில, எபூசியருடைய கையில என்ன பண்ணா? காசு கொடுத்து தான் அந்த எபிரோனை விலைக்கு வாங்குறான். இப்ப அதே எபூசியன் தான், ஆனா அவன் மனம் திரும்பிட்டான். அர்வனா வந்து இப்ப மனம் திரும்பிட்டான். எபூசியனாக இருந்தாலும் அவன் அப்படிப்பட்ட பழைய ஆளா இருந்தா கூட எபூசியனாகி அர்வனான் தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அவன் ஒரு புறஜாதியான். ஆனாலும் இவங்க கோட்டையை இவங்க கேப்சர் பண்ணனால அவங்களுக்கு கீழ்ப்படிஞ்சிட்டான். தாவீது கீழ்ப்படிஞ்சிட்டான். அல்லேலூயா. அப்ப என்னதான் இருந்தாலும் கூட நீ ஒரு எபூசியன், நீ பழைய ஆளு, உன்ட்ட நான் இலவசமா வாங்க மாட்டேன். எங்க தாத்தா சொல்லி கொடுத்திருக்கிறார், என் கர்த்தருக்கு நான் ஒரு பலிபீடத்தை கட்டணும் அப்படின்னா நான் காசு கொடுத்து வாங்கி தான் என்ன பண்ணுவேன், விலக்கரையம் செலுத்தி தான் நான் இங்கே பலியிடுவேன். அதையும் பாருங்க, 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 3வது வசனம், 2 நாளாகமம் 3:1.
பின்பு சாலொமோன் எருசலேமிலே தன் தகப்பனாகிய தாவீதுக்கு காண்பிக்கப்பட்ட மோரியா என்னும் மலையில் எபூசியனாகிய ஒர்னானின் களமென்னும் தாவீது குறித்து வைத்த ஸ்தலத்திலே கர்த்தருடைய ஆலயத்தை கட்டத் துவங்கினான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பாத்தீங்களா? ராஜரிகம் பண்ணக்கூடிய ஆளுகையின் ஸ்தலமாகவும் எருசலேம் காணப்படுகிறது. தேவாதி தேவனுக்கு ஒரு மகா பெரிய பரிசுத்த ஆலயத்தை கட்டக்கூடிய மிகப்பெரிய தேவாலயத்தை கட்டக்கூடிய மைய ஸ்தலமாகவும் எருசலேம் காணப்படுகிறது. அப்ப ராஜரிகமும் எருசலேம் தான், பரிசுத்த ஸ்தலமும் எருசலேம் தான். அப்ப ஆண்டவர் ரெண்டையும் விட்டு கொடுக்க மாட்டார். தன்னுடைய ஆலயத்தையும் விட்டு கொடுக்க மாட்டாரு, தன்னுடைய ராஜரிகம் நடக்கக்கூடிய அந்த மைய ஸ்தானத்தையும் ஆண்டவர் விட்டு கொடுக்க மாட்டார். அதனாலதான் ரெண்டையும் தாவீதுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். சாலமோனுக்கு சொல்லிட்டார், ஏய் நீ எங்கேயும் ஆலயம் கட்டக்கூடாது, அங்க சர்ச்சு கட்டுறேன் இங்க சர்ச்சு கட்டுறேன்னு சொல்லக்கூடாது. நான் விலைக்கிரயமாய் கொடுத்து வாங்கினேன், நான் சொந்த காசு போட்டு வாங்கினேன், என்னுடைய பர்சனல் அக்கவுண்ட், என்னுடைய சொந்த வங்கி கணக்குல இருந்து கொடுத்து நான் பத்திரம் பதிவு பண்ண அர்வனாவுடைய அந்த களத்துல தான், எபூசியனாகிய அர்வனாவுடைய அந்த களத்துல தான் என்ன பண்ணணும், நீ ஆலயம் கட்டணும். அல்லேலூயா. ஏன்? அங்கதான் கர்த்தருடைய வாதை நிறுத்தப்பட்டது, கர்த்தருடைய கோபம் அங்கதான் தணிஞ்சுது. நான் தப்பு பண்ணேன், ஏன் தப்பின் நிமித்தமாக ஜனங்கள் அழிக்கப்பட்டாங்க, லட்ச லட்சமாய் அழிக்கப்பட்டாங்க.
அப்ப நான் மனம் திரும்பிய ஸ்தலம், நான் தேவனோடு கூட ஒப்புரவாகிய ஸ்தலம், நான் என் தேவனாகிய கர்த்தருக்கு பலி செலுத்திய அந்த ஸ்தலம், நீ அங்கதான் என்ன பண்ணணும்? நீ ஆலயம் கட்டணும். அல்லேலூயா. அப்போ நாம எங்க விழுந்தோம் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். நம்முடைய வாழ்க்கை ஆண்டவருக்கும் நமக்கும் இடையே எங்க துண்டிக்கப்பட்டது, அந்த இடத்தை நாம் என்ன பண்ணணும்? விலக்கிரயமாய் செலுத்தணும். ராஜரிகமாகிய ஆளுகை, வரங்களும் கிருபைகளும் மகிமையும் உயர்ந்த அந்தஸ்தும் மிகப்பெரிய பேரும் புகழும் நமக்கு கிடைப்பதற்கு முன்பாக நாம் விலக்கிரயம் செலுத்தி தேவனோடு கூட ஒப்புரவாகி அந்த எருசலேமாகிய அந்த சமாதானத்திற்குள்ளாக, ஒரு பரிபூரணத்திற்குள்ளாக நான் தேவனை உறுதியாய் பின்பற்றுகிறேன் என்கிற நிச்சயத்திற்குள்ளாக நாம் கடந்து போக நாட்கள்ல தான் ஆண்டவர் நமக்கு என்ன பண்ணுவார்? அந்த ராஜரிகமான ஊழியத்தை ஆண்டவர் கொடுப்பார். அல்லேலூயா. பலி செலுத்தணும், பலி செலுத்தணும். கர்த்தரிடத்துல பணிந்து கொள்ள வேண்டும். நாம் தாழ்மைப்படணும். அவன் யாரு? என் கீழே இருக்க எபூசியன், நான் துரத்துனவன், நான் ஜெயிச்சவன், இந்த ஜாதியை நான் துரத்தின, அவன்கிட்ட போய் நான் காசு கொடுத்து வாங்குறதா இல்ல. தாழ்மைப்படணும். அல்லேலூயா. அவனை உதாசீனப்படுத்தல, அவன்கிட்ட காசு கொடுத்து வாங்கி தான் அந்த இடத்த அவன் பத்திரப்பதிவு செஞ்சு அங்க ஆலயம் கட்டுறான். அல்லேலூயா. பிரைஸ் லார்ட். எல்லாரும் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம்.